அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் 28ஆம் தேதி, அதாவது 12/1/2025 ஆண்டு ஜனவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை. அதாவது சிம்ம ராசிகளுக்கு தோதான் நாள், உங்களுக்கான நாள்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரிய பகவானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள் இல்லையா? ஒவ்வொரு வாரமும் தவறாம ஞாயிற்றுக்கிழமையை மட்டும் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ண மறந்துடாதீங்க. எந்த அளவுக்கு அவரை தொடர்ந்து வழிபாடு செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை நிலையும் வெளிச்சமாக மாறுங்க. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த நாளில் உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்? உங்களால் முடிஞ்சதுனாக்கா அதிகாலையிலிருந்து வீட்டுக்குரிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீட்டில் தீபம் ஏற்றி சூரிய பகவானை மனசார அணைச்சி வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே வெளியில் போயிட்டு ஒரு சொம்பு நிறைய தண்ணியோட போய் சூரிய பகவானுடைய உதயத்தின் போது தீப தூப ஆராதனை காட்டி சூரிய பகவானுக்கு அந்த நீரை படைத்து அந்த சொம்புல இருக்கக்கூடிய தண்ணீர்லேருந்து ஒரு 3 துளிகளை எடுத்து தரையில் விடணும். அப்போ நீங்கள் வேண்டுதல் எப்படி தெரியுமா இருக்கணும்? உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவானே, நீ இல்லை அப்படின்னாக்க இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை, எல்லாமே வெறுமையாக போயிடும். வளர்ச்சிக்கும் நீ தான் காரணம், அழிவுக்கும் நீ தான் காரணம், எனக்கும் நீ தான்பா காரணம். நீ சரியாக இருந்தால் மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை நிலை சிறப்பாக இருக்கும். இதனால் உன்கிட்ட வேண்டி விரும்பி கேட்கறது, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு. நீ எப்படி உலகத்துக்கே வெளிச்சமாக இருக்கியோ அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கை நிலையும் நல்ல வெளிச்சமாக வச்சுக்கோ. இருண்ட வாழ்க்கையிலிருந்து, கஷ்ட வாழ்க்கையிலிருந்து என்ன வெளியே கொண்டு வந்திருப்பா அப்படின்னு வேண்டுங்க. அதாவது உங்களுடைய இரு கரங்களும் தலைக்கு மேலே தூக்கி வேண்டணும். வேண்டி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே அந்த நீர் படைச்சிங்க இல்லையா, அந்த நீரை கொண்டு வந்து வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் மீதும் தெளிச்சு விடுங்க. வீட்டில் ஏதாவது கெட்ட சக்திகள் நமக்கே தெரியாமல் இல்லை வேற யாராவது மூலயமா வந்திருந்தாலும் அந்த தீய சக்திகள், தீய நடமாட்டங்கள் எல்லாமே வீட்டில் வந்து ஓடி போயிடும். குறிப்பாக வயசானவங்க இருக்கிற வீடும் பிஞ்சு குழந்தைகள் இருக்கிற வீட்லேயும் இந்த சூரிய பகவானுடைய வழிபாடு தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும், பெரியவங்களுக்கும் ஆரோக்கியம் சீரும் சிறப்புமாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு ஏளனம் பார்க்காதீங்க, சந்தேக கண்ணோட பார்க்காதீங்க. ஸோ இந்த நாளில் சூரிய பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். இப்போ நம்ம இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாமா? ஒரு வரியில சொல்கிறேன், மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு இருக்க போகுது. எப்படிமா? நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வரும், எதிர்பாராத வகையிலையும் உங்களுக்கு பணம் கைக்கு வரும். ஸோ பண தேவைகள் பூர்த்தி ஆச்சுனாவே பாதி தேவைகள் பூர்த்தியாகிடும். தேவையற்ற செலவுகள் இனி உங்களுக்கு இருக்காது.
மற்றவங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த வீண் வாக்குவாதமும் மறையுது. பிள்ளைகளால் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்களும் மறையுது. பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மனசுக்கு தெம்பையும் தெளிவையும் ஏற்படுத்தும். குறிப்பாக அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும், அதாவது உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்க, தனியார் துறையோ இல்லை அரசாங்கத்துறையோ, உங்களுக்கு உங்களுடைய அலுவலகத்தில் நீ எதிர்பார்த்த ஃபேவர் கிடைக்குங்க. அதாவது சலுகைகள் கிடைக்கும். புரியுதுங்களா? மேலும் சக ஊழியர்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருந்துக்கோங்க. அவங்களும் உங்களுடைய விஷயங்களை தலையிடாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. அவங்களே உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அவங்க செஞ்ச தப்பை உணர்ந்துப்பாங்க. உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. இனி உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் ஏறுமுகம் தாங்க. அது மட்டுமா, இந்த நாளில் இல்லற வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே மறையுது. காதலில் ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசிகள் கூட திருமணத்தில் கை கொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி ஆடம்பர விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. தந்தையாருடைய கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு டாக்டர்கிட்ட போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருந்து திடீர் அழைப்புகள் வரும். வேலை நிமித்தமாவோ இல்லை தொழில் ரீதியாவோ இல்லை வந்து சும்மா போயிட்டு வர்றதுக்கு மாதிரியான வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி உங்களுடைய மனசை காயப்படுத்தினவங்க, அது மனைவியாகவே இருந்தாலும் சரி, இன்னைக்கு அவர்களாலவே அதுக்கு மருந்து கிடைக்கும். அடுத்து உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, உங்கள் செல்வாக்கு உயருதுங்க. குறிப்பாக அந்த நாளில் சிம்ம ராசிக்கு தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்குது. பொது காரியங்களில் மற்றவங்க தயங்கக்கூடிய விஷயத்தை கூட நீங்கள் எடுத்து செஞ்சு முடிப்பீங்க. அடுத்து வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிரடி மாற்றத்தை கொண்டு வந்து லாபத்தை அதிகப்படுத்துவீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. முயற்சிகள் எல்லாமே எனக்கு வெற்றி கொடுக்கும். அடுத்ததான் மனசுல இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சியாக செயல்பட போறீங்க. எதிர்காலம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறி வரும். வியாபார பணிகளையும் புதிய முதலீடுகள் அதிகமாகும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் அதிகமாகுது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு இருக்குதுங்க. உறவுக்காரர்கள் வருகையினால கொஞ்சம் அலைச்சலும் விரயங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உறவுக்காரங்கிட்ட வீண் வாக்குவாதம் வேணாம். அடுத்த புதிய துறை சார்ந்த விஷயங்கள்ல தக்க ஆலோசனை கிடைக்கும். அடுத்ததாக குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் மனசுல இருந்த கவலைகளும் பயங்களும் விலகி போகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் குடும்பத்தில் நிறைவேறுங்க. குறிப்பாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களே நடத்தி வைப்பாங்க. கணவர் வகையிலையும் சரி, கணவர் வீட்டு உறவுக்காரர்கள் வகையிலையும் சரி, உங்களுக்கு அன்பும் ஆதரவும் பெருகுதுங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். குறிப்பாக பண்டிகை காலம் அப்படிங்கிறதால உங்கள் தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடங்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா பணியிடங்கள்லையும் உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயருங்க. இருந்தாலும் உங்களுடைய பணிகளில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. சக ஊழியர்களுடைய செயல்பாடுகள் மீதும் ஒரு கண் இருக்கட்டும். மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாள் தான். எல்லாமே ஓகேம்மா. ஆனால் இந்த வருஷம் தொடங்கி ஆயிடுச்சு, இன்னையோட வந்து 12 நாள் ஆயிடுச்சு. பெருசாக எந்த ஒரு மாற்றமும் எங்கள் வாழ்க்கையில் நடக்காத மாதிரியே இருக்குது. சொல்லப்போனால் ரொம்ப பயமாகவும் இருக்குன்னு உணர்வீங்க. அது அப்படி இல்லை, அது நம்மளுடைய எண்ண ஓட்டம். ஏன்னா போன வருஷம் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம். இந்த வருஷமும் அப்படி ஆகிடுமோ அப்படி அந்த பயத்தோடவே நம்ம ஒவ்வொரு நாளையும் கழிச்சுக்கிட்டு வரோம். பட் பயப்படவே வேணாம். உங்கள் வாழ்க்கையில் இத்தனை நாளாக படிப்படியாக கஷ்டம் இருந்திருக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கிறதுங்கிறது திடீர்னு நடக்கும். திடீர் யோகம் வரும், திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பணம், பட்டம், பதவி, புகழ்னு சொல்லிட்டு எல்லா வகைகளும் உயர்வு இருக்கும். கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும் போதும். மற்றது அந்த கடவுள் பார்த்துப்பாரு. அடுத்த விவசாயத்துறையை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு இந்த நாள் வந்துட்டு உங்களுடைய விளைச்சலில் அதிக லாபத்தை ஏற்படுத்தும். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு திறமையினால ஒரு சிக்கல்கள் இருந்து வெளிவந்துருவீங்க. அதே மாதிரி சக தொண்டர்கள் மத்தியில் உங்களுக்கான மதிப்பையும் மரியாதையும் தக்க வச்சுப்பீங்க. மேலிடத்துலையும் உங்களை பற்றின நல்ல அபிப்பிராயம் தோன்றும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் 100க்கு ஒரு 85% சாதகமாக தான் இருக்குது. மீதி இருக்கக்கூடிய விஷயத்தையும் சரி செய்யணும்னு நினச்சிருக்கேன். இந்த நாளில் சூரிய பகவானோட வழிபாடை மட்டும் தவறாமல் செஞ்சிருங்க. சரிம்மா, ஓகே, செஞ்சிடறோம். திரும்பவும் கேட்குறோன்னு நினைக்காத. இந்த பண பிரச்சனை, நல்லா கூலி வேலை பார்க்குறேன், நல்லா வீட்டில் தான் இருக்கேன், ஒரு இடத்துல வந்து பணம் எதிர்பார்த்துட்ருக்கேன், நிறைய கடன் இருக்குது, ஒரு இடத்துல பணத்தை எதிர்பார்த்து தான் நான் வந்து கடனே வாங்கிட்டேன், ஆனால் என்னுடைய பணமே வெளியில் மாட்டிக்கிட்டு திரும்ப என் கைக்கு வரல, இன்றைக்கி வந்து வேலை எனக்கு கரெக்டாக கிடைக்குமா? இப்படி எல்லாருடைய எதிர்பார்ப்பும் எதை நோக்கி இருக்குன்னாக்கா பணத்தை நோக்கி தான் இருக்குது. உண்மையாக சொல்கிறேங்க, கடவுளுடைய அனுகிரகத்தினால இந்த நாளில் சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, சின்னவங்களோ பெரியவங்களோ, தொழில் செய்கிறவங்களோ இல்லை கூலி வேலைக்கு போகிறவங்களோ எல்லாருக்குமே இன்னைக்கு உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். சொல்லப்போனாக்கா நிறைவான பணம் உங்கள் கையிலே இருக்கும். உங்களுடைய சேமிப்புகள் கூட உயரும். ஒரு சிலர்லாம் வந்து புதுசாக சொத்து வாங்குறதுக்கோ, வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ, இல்லை பொன் பொருள் சேர்க்கைக்கு முயற்சி பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெண்களுக்கெல்லாம் வந்துட்டு ஆடை ஆபரண சேர்க்கைக்கு யோகம் இருக்குது. பயமே வேண்டாம். சிறப்பாக அந்த நாளை நீங்கள் கொண்டுட்டு போகலாம். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. இந்த நாளை இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது புத்துணர்ச்சியை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. வெளியூர்ல இருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். சுருக்கமாக சொல்லணும்னா இந்த நாளுங்கிறது உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குடும்பத்தில் இருக்கிறவருடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம்.
கடவுள் வழிபாட்டில் அதிகமாக ஈடுபாடு இருக்கும். பெரிய மனுஷனுடைய ஆதரவினால உங்களுடைய வேலையை நடத்திப்பீங்க. அனுகூலமான பலனும் கிடைக்கும். சிலருக்கு திடீர்னு பயண வாய்ப்புகள் அமையும். அந்த பயணங்கள் மூலமும் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாளில் உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கிடைக்கும். பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மகான்களுடைய தரிசனமும் அருளாசியும் பெறுவதனால இந்த நாள் உங்களுக்கு பல வகைகளில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துங்கிறத உணர்ந்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த நாளில் உங்களை விட்டு விலகி போகும். புதிய முயற்சிகளை கூட வெற்றி அடைவீங்க. ஸோ 100க்கு 100% இந்த நாள் உங்களுக்கான நாள், உயர்வை தரக்கூடிய நாள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையறதுக்கு கடவுள் உங்களுக்கு துணை வருவாங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் மேக்சிமம் பொது பலன்கள் தாங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜன்ன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை ஏற்படுத்தும். சொல்லப்போனாக்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்ல 100க்கு 75% இப்படி தான் இருக்க போகுது. மீதி இருக்கக்கூடிய அந்த 25% அப்படிங்கிறது உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் ஒரு விஷயங்க, எந்த ஒரு விஷயமும் உங்க கை மீறி போகிற மாதிரி நம்மளும் விட மாட்டோம், அந்த கடவுளும் உங்களை விட மாட்டாங்க. வாழ்த்துக்கள்.